ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு எந்த எந்த உறவுகளால் வந்து உங்களுக்கு வந்து கஷ்டங்களும் கடன்களும் பிரச்சனைகளும் அசிங்கங்களும் அவமானங்களும் தொழில் லாபங்களும் முடங்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். எதனால் வந்து இந்த உறவுகளை பற்றி தெளிவாக சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் சம்பாதிச்ச பணத்தில் வந்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் அழிக்கலாம், அதனால் வந்து உங்களுக்கு மனம் உங்களுக்கு வந்து பெருசாக பாதிப்படை போவதில்லை. ஆனால் ஒரு உறவுகளால், ஒரு நம்பி ஏமாத்துற ஒரு துரோகிகளால், ஒரு உறவுகளே வந்து ஒரு துரோகமாக மாறும் பொழுதும், ஒரு உறவுகளால் நீங்கள் அசிங்கப்படும் பொழுதும், ஒரு உறவுகள் வந்து உங்களுடைய சொத்துக்களை வந்து அபகரிச்சுட்டு போகும்போது தான் உங்களுக்கு வந்து மனவேதனையும் எல்லாமே வந்து உருவாகும். இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கடைசி காலத்தில் வந்து வயதாகி படுத்திருக்கிற காலங்களில் யோசிச்சா கூட உங்களுக்கு வந்து மனவேதனை கொடுக்குமே தவிர, சரி நம்ம தானே சம்பாதிச்சோம் போனால் போட்டு அப்படிங்கிற அந்த மனநிலை வரவே வராது. ஏன்னா மனதள மனதளவில் வந்து ஒரு உறவு நம்மளை காயப்படுத்தும் போது அதோட வலி வேதனைகள் வந்து வாழ்நாளில் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயத்தை நோக்கி நகர்த்தி கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் வந்து இந்த உறவுகள்கிட்ட வந்து நம்ம எப்போவுமே வந்து சேரக்கூடாது, இந்த உறவுகளால் வந்து நம்ம அசிங்கப்பட்டோமே அப்படின்னு சொல்லி மனம் வந்து உடையுது பார்த்தீங்களா? இது வந்து மிகப்பெரிய ஒரு கொடுமை. இந்த கொடுமை வந்து என்னுடைய வீடியோ பார்க்குற அன்பர்களுக்கு, என்னுடைய கஸ்டமராக இருக்கிற அன்பர்களுக்கு வந்து யாருக்குமே அந்த இந்த மாதிரி ஒரு சம்பவம் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ வந்து ஆழமாக பதிவு பண்ணுறேன். சரி, துலாம் ராசி துலாம் லக்கணம். உங்களுடைய ராசியை வந்து பார்த்தீங்கன்னா சர சரம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. சரத்துக்கு ரெண்டுக்கும் ஏழு வந்து பார்த்தீங்கன்னா மாரகமாக செயல்படும். அதே சமயத்தில் ஆறாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து எப்படி பார்த்தாலும் பிரச்சனை தான், அதில் எந்த மாற்றம் கிடையாது. அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து லாபமாக வரும் ராசியை வந்து பாதகமாக வரும். அப்போ இதில் வந்து நீங்கள் எப்படி செயல்படணும், எந்தெந்த உறவுகள் ஆகாது, அதை தான் நீங்கள் முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் என்ன ஸ்தானமாக வருதுன்னு பாருங்க. காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமாகும். விருச்சக ராசி. விருச்சக ராசி உங்களுக்கு வந்து எட்டாவது ராசியாக சாரி மாரகஸ்தானமாகவும் பொதுவான ஒரு மாரகமாகவும், மேச ராசி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பொதுவான ஒரு மாரகமாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சம்பந்தப்பட்ட அமைப்பு அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய இரத்த உறவுகள், குடும்ப உறவுகள் இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எவ்வளோங்க எவ்வளோ தூரம் ஏன் அவ்வளோ தூரம் யோசிக்கணும்? ஒரு சொத்து பத்து சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தை குடும்பத்தில் பிரிக்கும் போது கூட பிரச்சனை வரும். இதனால வந்து பிரச்சனை வரும் கண்டிப்பாக. அதே சமயத்தில் அது ஏழாம் இடம் போது ஏழாம் இடத்துக்கு அவர் தான் அதிபதியாக வர்றாரு. ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள். அப்போ நண்பர்கள் கூட நண்பர்கள், மனைவி அல்லது கணவன் சம்பந்தப்பட்ட உறவுகள், இரண்டாவது குழந்தை. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியப்பா, திருமணம் ஆன நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா முதல் சம்பந்திப்பட்ட என்ன சொல்லக்கூடிய உறவுகள். அப்போ இந்தந்த உறவுகள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு மனக்கசப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இதெல்லாம் வந்து நீங்கள் சரி ரெண்டாவது குழந்தை எப்படிப்பா எனக்கு ஏற்படுத்தும், ஏன் நான் பெற்ற பிள்ளை எனக்கு வந்து பிரச்சனை கொடுக்குமா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக கொடுக்கும். எப்படி கொடுக்கும்னா, நீங்கள் வைக்க சம்பாதிக்க வச்சு வச்சிருக்க சொத்தை போது அது அது ஒரு பக்கம் அழிச்சிக்கிட்டே இருக்கும். இது ஒரு வேதனை தானே. இது வந்து நம்ம குழந்தைக்கு நம்ம செய்கிற விஷயம், இது நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. ஆனால் மற்ற உறவுகளை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கறதுக்கு உண்டான இன்னொரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம். குரு பகவான் வீடு என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடம். காலதேவ கணக்கு படி பார்த்தீங்கன்னா அது பன்னெண்டாம் இடம். அப்போ காலதேவ கணக்குப்படி அது பன்னெண்டாம் இடமாக வருவது உங்கள் ராசி லக்கணத்துக்கு ஆறாம் இடமாக வருது பார்த்தீங்க அப்படின்னா சித்தி சார்ந்த உறவுகளும் தாய் மாமன் சார்ந்த உறவுகளும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும். சரி, எப்படி கொடுக்கும்? தாய் மாமன் உறவு வந்து எப்படிப்பா கொடுக்கும்? தாய் மாமன் ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிற அந்த குரு பகவானே உங்கள் ராசி லக்கணத்துக்கு மூணாம் அதிபதியாக வர்றாரே. மூணாம் இடம் அப்படிங்கிறது என்ன? உங்களுடைய இளைய சகோதர சகோதரி உறவுகள் மூலமாக. அப்போ உங்கள் உங்க உங்க குடும்பத்தில் இருக்கிற சித்தி சார்ந்த உறவுகள் பாருங்க, உங்களை விட உங்க இளைய சகோதரி சகோதரி இளைய சகோதர உறவுகள் இருக்கிறாங்களா, இவங்ககிட்ட நல்லா பாசமா இருப்பாங்க. இவங்க மூலமா அவங்களுக்கு பிரச்சனை கிளப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கடன் இவங்ககிட்ட வந்து இப்போ இவங்க தம்பிட்ட அண்ணன் காசு வாங்கிட்டு வாடா, அண்ணன் தம்பிட்ட காசு வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வான்னு சொல்லி ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி உங்களை வந்து ஏற்றி விட்டு நீங்கள் தம்பிக்காக கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா ஒரு காலகட்டத்தில் அதுவே பெரும் கடனாக மாறும். அந்த கடனுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாய் மாமனாக இருப்பாங்க, அல்ல சித்தியாக இருப்பாங்க. அல்லது உங்களுடைய மாமியார் சார்ந்த உறவுல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மாமியார் இருப்பாங்க. மாமியார் உறவுன்னு ஒன்று உள்ளே வர்றதுனால அதை முதல்ல வந்து அதை நம்பாதுங்க. அது என்னதான் இருந்தாலும் சரி, ஏன்னா காலதேவ கணக்குப்படி பத்தாம் இடம், சரிங்களா? எந்த சுற்று சுற்றினாலும் சரி அந்த உறவு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நெருக்கடியான சூழலை கண்டிப்பாக உருவாக்கும். அது அவரவர் ஜாதக வலுவை பொறுத்து. சில பேருக்கு வந்து பிறந்த திருமணம் ஆன உடனே மாமியார் வேலை செய்யும், சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு சுத்தமாக வேலை செய்யும். சில பேருக்கு காலங்கள் போக போக வேலை செய்யும். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் வீடு, ராசிக்கு ஆறாம் வீட்டு அதிபதியே மூணாம் வீட்டு அதிபதியாக வர்றாருல, அது காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடமாக வரும். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது கணக்கு பண்ணி பற்றி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் தந்தை என்று சொல்லக்கூடிய உறவே. அப்போ எப்படி தந்தை எங்களுக்கு எப்படி பிரச்சனை கொடுப்பார் அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பார். உங்கள் இளைய சகோதர சம்மந்த சம்மந்தப்பட்ட அமைப்பில் இருக்கவங்களுக்கு வந்து சொத்துக்களை எழுதி பிரிக்கும் போது, பங்கு பாகு பிரிக்கும் போது பாருங்கள், அங்கே உங்களுக்கு வந்து உங்களுக்குன்னு கொடுக்குற பங்கு அப்படிங்கிறது அளவு கம்மியாக இருக்கும். உங்கள் சகோதரர் கொடுக்குற பங்கு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த பங்கு பிரிக்கிறதுக்கு உண்டான அந்த ஸ்தானம் காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அது ஒன்பதாம் இடம், அப்பா சம்பந்தப்பட்ட உறவு குறிக்கிற ஸ்தானம். அந்த ஸ்தானமே உங்களுக்கு இளைய சகோதர சம்பந்தப்பட்ட உறவாக வருது. இளைய சகோதர சகோதரி உறவு சம்பந்தப்பட்ட அமைப்பாக வந்துடுது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இன்னொரு ராசிக்கும் அதிபதியாக வருவதால் அந்த ராசி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து குரு பகவான் ராசி. இரண்டுமே தனம் பொருளாதாரத்தை சம்பந்தப்பட்ட ராசி. பங்கு பிரிக்கிறே பிரச்சனை வந்துடும். சரி, இதுக்கு அவங்க மட்டும் தான் உடந்தையாக இருப்பாங்களா, அப்பா மட்டும் தான் இருப்பாங்களா, வேற யாரும் இருக்க மாட்டாங்களா, பிரச்சனை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா சித்தப்பா சார்ந்த உறவுகள், மாமனார் சார்ந்த உறவுகள். மாமான்னு சொல்லி நீங்கள் ஏற கூப்பிட்டாலே பிரச்சனை தாங்க. சிம்பிளாக எப்படி முடிச்சிட்டுங்க, மாமான்னு நீங்கள் ஒரு ஆளை கூப்பிடுறீங்க, அந்த மாமா என்று சொல்லக்கூடிய அந்த உறவே உங்களுக்கு வந்து மூணாம் இடமாகவும் ஆறாம் இடமாக தான் வேலை செஞ்சு கொண்டே இருக்கும். பிரச்சனையாக தான் வேலை செஞ்சு கொண்டே இருக்கும். ஆறாம் இடத்துல நல்லா போகிற மாதிரி தான் தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா கிரகங்களுக்குமே ரெண்டு ரெண்டு ஆதிபத்தியம் இருக்குது. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆதிபத்தியம் சிறப்பாக போகும், யோகமாக செஞ்சுக்கிட்டே இருக்கும். இன்னொரு ஆதிபத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் பாதகத்தையும் மாரகத்தையும் பிரச்சனையும் உருவாக்கி கொடுத்து கொண்டே இருக்கும். ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட அமைப்பிலே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்து கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ராசி லக்கணத்திற்கு பிரச்சனையை கொடுக்கறதுக்கு உண்டான இன்னொரு ஸ்தானம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா காலதேவ கணக்குப்படி அது வந்து இரண்டாம் இடம். உங்கள் ராசி லக்கணத்திற்கு அது எட்டாம் இடம். உங்களுடைய ராசியை உங்களுக்கு பிரச்சனை தான். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான துலாம் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவானை வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு அதிபதியாக வந்துடுறாரு. எட்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன? பெருங்கடனை உருவாக்குறதுக்கு உண்டான அமைப்பு. அப்போ சொன்ன சொல்ல கேட்காம தேவையில்லாமல் சில உறவுகளை உள்ள கூட்டி கொண்டு வச்சு அவங்களுக்கு நாலு வாய் சோறை போட்டு அவங்கள வளர்த்து விட்டு அது மூலமாக அவங்க வந்து உங்கள் காசு பணம் பொருளாதாரத்தை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. ஏன் அப்போ காசு பணத்தை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க, தங்க நகை ஏமாற்றிட்டு போயிடுவாங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்ட வீடாக வருவதால் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வா ஒரு வண்டி வாங்க சொல்லுவாங்க, டே மாப்பிள்ள வாடா ஒரு வண்டி வாங்கலாம், எல்லாம் எல்லாம் உங்கள் காரில் கெத்தாக போகலாம்பாங்க. அந்த வண்டி போகணுன்னா அப்செட் ஆகி கிடக்கும், அங்கே போய் அதில் பத்து லட்சம் போயிடும். இப்படி பணம் போயிட்டே இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது கணவர் அல்லது மனைவி சார்ந்த உறவுகளோட குடும்பமாக வருது. அப்போ உங்களுடைய ம கணவன் அல்லது மனைவி சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் உள்ளவங்க வந்து ஒரு விஷயத்த செய்யணும், அதை செய்ய இதை செய்யணும்னு சொன்னாங்கன்னா சத்தம் இல்லாமல் உங்கள் வேலையை பார்த்துட்டு இருங்க சாமி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு உங்கள் மனசுக்கு சரின்னு படுறதை நீங்கள் செஞ்சால் கரெக்டு. ஆனால் நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி தானே எட்டாம் அதிபதியாக வர்றாரு. அப்போ நம்ம தாங்க பிரச்சனையை உருவாக்குவோம். பிரச்சனையே நம்மகிட்ட தான் வரும். நம்ம தான் அவங்கள போய் கூடுவோம், மாமா அங்கே வாங்க, மச்சான் அங்கே வாங்க, நம்ம இதை செய்யலாம் அப்படின்னு, சித்தப்பா அங்கே வாங்க. ஏன்னா உங்களுடைய மனைவி சார்ந்த குடும்பம், கணவர் சார்ந்த குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை நீங்களே தேவையில்லாமல் உள்ள கூட்டு கொண்டு வந்து பிரச்சனையை நீங்கள் தான் உருவாக்குவீங்க. நீங்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது பெரிய மாமியார். நான் ஏற்கனவே மாமியாரே பிரச்சனையாக சொல்லிட்டேன். அதில் பெருசாக இருந்தா சிறுசாக இருந்தா எல்லாம் ஒன்று தாங்க. மாமியார் அப்படிங்கிற உறவு வந்து பெரும்பாலும் எல்லாருமே அவாய்ட் பண்ணுறது நல்லது. நல்லா செக் பண்ணி பாருங்கள். பெண்கள் அவங்க பெண்கள் விஷயத்தை செக் பண்ணி பாருங்கள். எவ்வளோதான் நீங்கள் வந்து திருமணம் ஆகி உள்ளே வந்ததுக்கப்புறம் மாமியார் அப்படிங்கிற ஒரு உறவு வந்த உடனே ஏதோ ரூபத்தில் சண்டை வந்துட்டே இருக்கு பார்த்தீங்களா? இதே அமைப்பு வந்து பெண்களுக்கு வந்து கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக வரும். ஆண்களுக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவெல்லாம் ஒரு மனுஷனா, இவன் வந்து என் பொண்ணை வச்சு பிழைக்க பிழைக்கிறவனா இப்படிங்கிற மாதிரி ஒரு அவச்சொல்ல பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது பெரிய அசிங்கம் இல்லை, இது ஒரு ஆணுக்கு உண்டான அசிங்கம் தானே. இந்த மாதிரி ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பாங்க. கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு பத்தாவது ராசி என்று சொல்லக்கூடிய ராசி காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நாலாவது ராசி. அப்போ கடக ராசியை வந்து உங்களுக்கு கர்ம ராசியாக வருது. கர்மம்னா என்ன? அது ஏற்கனவே சொன்னது தானே, சந்திர பகவான். சந்திரன்னா காலதேவ கணக்குப்படி அது நாலாம் இடம் அம்மா. உங்கள் ராசி லக்கணத்திற்கு அது பத்தாம் இடம் மாமியார். சோழி முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த உறவு அப்படித்தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, விட்டுட்டு போகிறது சிறப்பு. அதே சமயத்தில் அந்த பத்தாம் இடம் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பத்தாம் இடம் வந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அப்பா ஸ்தானத்தோட குடும்பம். அப்போ உங்கள் அப்பா வழியில் உள்ள குடும்பம், அப்பாவோட தம்பி, அப்பாவோட தங்கச்சி உங்கள் அத்தையாக வரும், அப்பாவோட தம்பி சித்தப்பா வரும், அப்பாவோட அக்கா, அப்பாவோட அண்ணன் அப்படிங்கிறது பெரியப்பா, இந்த மாதிரி எந்த எந்த உறவு வந்தாலும் சரி, அந்த குடும்பம்னு முதல்ல சொல்லிட்டேன். அந்த குடும்பத்தில் இருந்து எந்தெந்த உறவு உங்களை நோக்கி வந்தாலும் அந்த உறவால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு தொழில் செய்யணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஏதோ ஒன்று ஆரம்பித்து அது மூலமாக நீங்கள் மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகி அந்த உறவுகள் உங்கள் பின்னால் இருந்து குத்தும்.
அப்போ தான் வலிக்கும். அந்த உறவுகளால் நஷ்டப்படும் போது வலிக்காது. பின்னால் இருந்து இந்த உறவு தாண்டா இவ்வளோத்தையும் நமக்கு எடுத்து காரணம் நம்ம நினைக்கும் போது வலி வலி இருக்குது பார்த்தீங்களா? அந்த வழி தான் மிக மிக முக்கியமான வழி. அந்த வழி வரக்கூடாது அப்படிங்கிறத அந்த வீடியோ கொடுக்குறேன், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது காலதேவ கணக்குப்படி நாலாம் இடம். சில நேரங்களில் அம்மாவே உங்களுக்கு வந்து பிரச்சனையாக மாறுவாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா காலதேவ கணக்குப்படி வந்து இப்போ இருக்கிற அந்த ஸ்தானம் வந்து அறுபது சதவீதம் அப்படியே மறைமுகமாக வேலை செய்து கொண்டே வரும். மீதி நாற்பது சதவீதம் தான் மேம்போக்கில் இருக்கிற நம்ம ராசி நம்ம ராசி லக்கணமெல்லாம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா காலதேவ கணக்குப்படி ஐந்தாவது ராசியாக வர குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் உங்களுடைய ராசிக்கு பாதகமாக வரும். சரி, பாதகமாக வர்ற இந்த விஷயம் எப்படி நம்மள்ட்ட நடக்கும்? காலதேவ காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அது அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம். உங்களுக்கு வந்து லாபங்கள் அதிர்ஷ்டமாக செயல்படும். அந்த அந்த லாபங்களை வந்து நீங்கள் தேவையில்லாத உறவுகளை உள்ளே கூட்டிகிட்டு வந்து நீங்கள் கும்மாளம் போடும்போது என்ன ஆகும்னா உங்கள் லாபங்களை கொத்தோடு அவங்க கொண்டு போயிடுவாங்க. உங்களுக்கு ஜீரோ மட்டும்தான் மிச்சமாக இருக்கும். அது என்ன உறவு அப்படின்னு கேட்டிங்கன்னா லாபஸ்தானத்துக்கு உண்டான அமைப்பு என்னன்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா மூத்த சகோதர சகோதரி உறவுகள், அக்கா அண்ணன் போன்ற உறவுகள், பெரியப்பா பெரியம்மா போன்ற உறவுகள். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பெருசாக இருக்கிற உறவு எல்லாமே அந்த உறவு தாங்க, லாபஸ்தானம் தான். அதில் மருமகன் மருமகள் போன்ற உறவுகளும் உள்ளே வந்துடும். அப்போது சில குடும்பங்கள் பார்க்குறோம்ல, துலாம் ராசியில் பிறந்திருப்பாங்க, மருமகனுக்கும் மருமகளுக்கும் செஞ்சே இவங்க வாழ்க்கையில் ஜீரோ ஆயிடுவாங்க. இவங்க லாபத்தை போது அவங்க எடுத்துக்குவாங்க, இவங்களுக்கு லாபம் இருக்காது. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து மருமகனை மருமகனை நம்பி பே கொடுப்பாங்க, கொத்து சேவை கொத்தோட கொண்டு போயிடுவாங்க, இவங்க ஜீரோ ஆயிடுவாங்க. இது எல்லாமே வந்து பாதகம். அதாவது உங்களுடைய லாபத்தை இந்த உறவுகள் கொண்டு போகும்னு அர்த்தம். சரி, இது மட்டும்தான் நடக்குமா அப்படின்னு கேட்கக்கூடாது. அந்த லாபஸ்தானத்தில் இருந்து ஒரு கிரகம் திசை நடத்துது. சரி, ஒன்பதாம் அதிபதியை திசை நடத்துறாரு வைங்களா. உங்களுக்கு யோகாதிபதி ஒன்பதாம் அதிபதி யாரு? புதன் பகவான் தானே. அவரே வந்து லாபஸ்தானத்தில் திசை நடத்துறாரு அப்படின்னாச்சுன்னா அப்பா சார்ந்த உறவுகளையும் நீங்கள் நம்பக்கூடாது. ஏன்னா உங்கள் உங்கள் வருமானம் அப்பா சார்ந்த உறவுகள் மூலமாக வெளியே போகும். எப்படி வெளியே போகும்? அப்பா அப்படி அப்படிங்கிற உறவு வந்து பார்த்தீங்கன்னா காலதேவ கணக்குப்படி உங்கள் ராசி லக்கணத்திற்கு இளைய சகோதர சகோதரி உறவாக வருது. உங்களுடைய சொத்துக்களை, உங்கள் பொருளாதாரங்களை, உங்கள் லாபங்களை, இவ்வளோ லாபம் வருதில்லப்பா, தங்கச்சிக்கு அதை செய்யப்பா, அக்காவுக்கு இதை செய்யணும்னு சொல்லி அப்பாவே வந்து சொல்லுவார். அப்போ தான் உங்களுக்கு நஷ்டம் வரும். சரி, அது மட்டும்தான் வருதா? அந்த ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருந்து அந்த புதன் தசை நடத்தா அப்படி தான் வருமா, வேறு எதுவும் வராதான்னு கேட்டிங்கன்னா அந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது மச்சினன் மாமனார், சரிங்களா, மச்சினன் கொழுந்தியா போன்ற உறவுகளை குறிக்கிறதுக்கு உண்டான இடம். அந்த இடத்துல வந்து நம்ம ம நம்ம வந்து கொழுந்தியா மாறு இல்லைன்னா மச்சின மாரை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்காக நம்ம எல்லாம் செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்லி செஞ்சு என்ன ஆகுன்னா மொ ஒட்டுமொத்த லாபத்தையும் அவங்க கொண்டு போயிடுவாங்க. இப்படித்தான் நடக்கும் அவங்கவுங்க ஜாதகப்படி. இந்த ஜாதகத்தை ஒரு அலச அலசம்னா சொல்லிடலாம், இவங்களுக்கு இந்த உறவெல்லாம் பிரச்சனை வரும், இந்த உறவை தூர போட்டு வேற வேலையை பாருங்கன்னு சொல்லிடலாம். ஆனால் உறவு தேவை தானே. தேவை உள்ள உறவை நம்ம எப்படி அவாய்ட் பண்ண முடியும்னு நீங்கள் யோசிக்கலாம். கண்டிப்பாக தேவை தான். எல்லா உறவும் நல்லதையும் பண்ணும், கெட்டதும் பண்ணும். நல்லதை பண்ணுற உறவு எது, கெட்டது பண்ணுற உறவு எதுன்னு தெரிஞ்சு பாகு பாகுபாடு பிரித்து நம்ம அந்தந்த உறவுகள்கிட்ட நம்ம நெருங்குறதும் ஒரு சில உறவுகள்கிட்ட விட்டு விலகுவதும் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியும்.
எல்லாருமே எல்லா விஷயத்திலுமே நம்ம கரெக்டாக இருக்க முடியாது. ஏன்னா கர்மாவின் அடிப்படையில் தான் நம்ம வந்து பிறந்திருக்கோம். அந்த கர்மாவை கழிக்கும் போது சில உறவுகளை உள்ளே வந்து அந்த கர்மாவை கழிக்க வைக்கும், கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, ஆனால் இவங்க வந்தால் இதை தான் பண்ணுவாங்க, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலையாக நீங்கள் இருக்கலாம்ல. அதுக்கு தான் இந்த பதிவு, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ராசிக்கும் லக்கணத்திற்கும் மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இளைய சகோதர சகோதரி உறவுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த ஸ்தானத்தில் வந்து மாமியார் சம்ம மாமனார் சம்பந்தப்பட்ட உறவு, மச்சினன் சார்ந்த சம்பந்தப்பட்ட உறவுகளும் உள்ள வரும். இவங்களால கடன் ஆகிற சூழ்நிலை உருவாகும். இதெல்லாம் நீங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். இந்தந்த வீடியோ பார்க்குறவங்க அவங்கவுங்க வாழ்க்கையில் பொருத்தி பாருங்க. எந்தெந்த உறவுகளால் நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க, எந்தெந்த உறவுகளால் அசிங்கப்பட்டிருக்கீங்க, எந்த உறவுகிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கிறீங்க, எந்த உறவு உள்ளே வந்த பிறகு உங்கள் லாபங்கள் வெளியே போயிருக்குது, எந்த உறவு உள்ள வரும் காலங்களில் வந்து நீங்கள் பெரும் நஷ்டம் அடைஞ்சிருக்கீங்கன்னு செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த சொன்ன இப்போ மேற்படி சொன்ன பார்த்தீங்களா, இந்த உறவு எல்லாமே உங்களை நெருங்கி வரும்போது நீங்கள் கடன் ஆகணும் அப்படிங்கிற விதி இருந்தால் உங்கள் தாய்மாமன் அல்லது சித்தி இது போன்ற உறவுகள் உங்களை தேடி உள்ள வருவாங்க. நீங்கள் அசிங்கப்படணும் அப்படிங்கிற அமைப்பில் இருக்க இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய மச்சினன் சாரி உங்களுடைய கணவன் அல்லது மனைவி குடும்பத்தில் உள்ளவங்க உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இவங்களால தான் நீங்கள் நஷ்டம் ஆக போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிங்க, அவ்வளோதான். புரிஞ்சிக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல வந்து ஒரு சில விஷயத்த வந்து நீங்கள் அந்தந்த உறவுகளை தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் நகட்டிட்டு போனீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து வாழ்நாளில் வந்து எந்தெந்த உறவுகளாலையும் நீங்கள் கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லை. இது அடியேன் உணர்ந்தது, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுவே. இந்தந்த உறவு வருதா இப்படித்தான் இந்தந்த உறவுகளை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம். ஏன்னா உங்கள் சம்பாதிக்கிற பொருள் எதுவுமே வந்து உங்ககிட்ட இருக்கும்போது அது யோகம், இன்னொருத்தர் கொண்டு போகிறாங்கன்னா அது அவயோகம், அது நம்ம கையில் தான் இருக்குது. அப்போ இந்தந்த உறவுகளை நம்ம வச்சுக்கலாமா வேண்டாமா, எந்த அளவுக்கு வச்சுக்கணும், சாப்பாடாக சாப்பிட்றதா ஊறுகாவாக தொட்டுக்கிறாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.